பொறுப்பு துறப்பு. இங்கே வழங்கப்படும் வினாக்கள் நீங்கள் பயிற்சி செய்வதற்காக மட்டுமே. இதே வினாக்கள் அப்படியே அரசு போட்டித் தேர்வில் வரும் என நாங்கள் எந்தவித உத்தரவாதமும் வழங்குவது இல்லை. இங்கே வழங்கப்படும் வினா விடையின் சரியான பதிலை உறுதி செய்து கொள்வது பார்வையாளராகிய உங்கள் கடமையாகும். தவறான விடைக்கு நாங்கள் பொறுப்பல்ல. இந்த காணொளி முழுவதும் கல்வி சார்ந்தது. செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்கு அளித்தேனே நைந்தா எனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, இன்று நாம் 22வது மாதிரி தேர்வை பார்க்க இருக்கிறோம். PG TRB Tamil 22வது மாதிரி தேர்வு. இதோ முதல் வினா உங்கள் திரையிலே. தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என பாடியவர் யார்? A Bharathiyar, B Rasul Gamzatov, C Bharathidasan, D Vanidasan. தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என பாடியவர் யார்? இதற்கு ஆப்ஷன் பி ரசூல் கம்சதோவ் என்பதே சரியான விடை. இரண்டாவது வினா, பெயர் சொல் எத்தனை வகைப்படும்? ஏ 3, பி 6, சி 9, டி 12. இதற்கு ஆப்ஷன் பி 6 என்பது சரியான விடை. மூன்றாவது வினா, பாரதிதாசன் வெளியிட்ட இதழ் எது? ஏ தேன்மலை, பி குயில், சி தென்றல், டி முல்லை. இதற்கு ஆப்ஷன் பி குயில் என்பது சரியான விடை. நான்காவது வினா, கீழ்காண்பவற்றுள் எது தவறு? மறுமலர்ச்சி பாடல்கள். 1 மனிதநேயம் ஆலந்தூர் கோ மோகனரங்கன், 2 காடு சுரதா, 3 தீக்குச்சிகள் அப்துல் ரகுமான், 4 சிக்கனம் வாணிதாசன். ஏ 1 2 தவறு, பி 2 3 தவறு, சி 2 4 தவறு, டி 2 1 தவறு. சற்று விரைவாக விடைகளை வழங்குங்கள். இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாம் நாம் அதிகமாக பேச மாட்டேன். எனவே வினா விடை மட்டுமே இருக்கும். யாரையும் வரவேற்கவில்லை, யார் பெயரையும் குறிப்பிடவில்லை என்று நினைக்க வேண்டாம். நேரம் நமக்கு குறைவாக இருக்கிறது. இன்னும் 10 நாட்களிலே குரூப் 2 வேற வர இருக்கிறது. எனவே நாம் நேரத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். எனவே இனி வரக்கூடிய தேர்வுகள் எல்லாம் வினா விடைகளை மிக விரைவாக வழங்குவேன். அதில் ஏதேனும் தவறுகள் இருந்தால் எனக்கு சுட்டி காட்டுங்கள். ஏனென்றால் கொஞ்சம் அதிகம் வேகமாக செல்லும் போது ஏதேனும் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. தவறை பொறுத்து அருள்க, தவறை சுட்டி காட்டுங்கள். சரி, நான்காவது வினாவிற்கு விடையை பார்த்து விடலாம். இதற்கு ஆப்ஷன் சி 2 4 தவறு. ஐந்தாவது வினா, மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்கும் பொருளை தேர்வு செய்க. ஏ தேக்கு மரம், பி மாமரம், சி ஆலமரம், டி தென்னை மரம்.
அதே போல இந்த வினாக்களை எல்லாம் மீண்டும் ஒரு முறை ஃபாஸ்ட் மோடிலே வைத்து நீங்கள் மீண்டும் ஒரு முறை முயற்சித்து பாருங்கள். வினாக்களை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். முக்கியமான வினாக்களை எல்லாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இதற்கு ஆப்ஷன் பி மாமரம் என்பது சரியான விடை. ஆறாவது வினா, பழமை பழமை என்று பாவனை பேசலன்றி பழமையிலிருந்து நிலை கிளியே பாமரர் ஏதறிவார். பழமை பழமை என்று பாவனை பேசலன்றி பழமையிலிருந்து நிலை கிளியே பாமரர் ஏதறிவார் என்ற பாடல் வரிகள் பாடியது யார்? A Bharathidasan, B Bharathiyar, C Kannadasan, D Vanidasan. இதற்கு ஆப்ஷன் பி பாரதியார் என்பது சரியான விடை. ஏழாவது வினா, தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம் என்று புகழ்ந்தவர் யார்? A Bharathi, B Kavimani, C Bharathidasan, D Vanidasan. இதற்கு ஆப்ஷன் பி கவிமணி என்பது சரியான விடை. எட்டாவது வினா, துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும் நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேணும் என்ற பாடல் வரிகளுடன் தொடர்புடையவர் யார்? துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும் நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேண்டும் என்ற பாடல் வரிகளுடன் தொடர்புடையவர் யார்? A Vanidasan, B Mudiyarasan, C Pattukkottaiyar, D Suratha. இதற்கு ஆப்ஷன் சி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் என்பது சரியான விடை. ஒன்பதாவது வினா, வெற்றி மேல் வெற்றி வர விருது வர பெருமை வர மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும் என்று பாடியவர் யார்? A Mudiyarasan, B Vanidasan, C Suratha, D Pattukkottaiyar. இதற்கும் ஆப்ஷன் டி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் என்பது சரியான விடை. பத்தாவது வினா, மதுரை பல்கலைக்கழகத்திற்கு யாருடைய பெயர் சூட்டப்பட்டது? A Thiruvalluvar, B Manonmaniam, C Kamarajar, D Periyar. இதற்கு பார்த்த உடனே விடையளித்து விடலாம். ஆப்ஷன் சி காமராசர் பல்கலைக்கழகம். 11வது வினா, திராவிட நாட்டின் வானம்பாடி என்று போற்றப்படுபவர் யார்? A Mudiyarasan, B Vanidasan, C Kannadasan, D Bharathidasan. திராவிட நாட்டின் வானம்பாடி முடியரசன், ஆப்ஷன் ஏ சரியான விடை. 12வது வினா, வெள்ளிப்பனி மலை மீது உலாவுவோம் அடி மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம் என்று பாடியவர் யார்? A Bharathiyar, B Mudiyarasan, C Kannadasan, D Bharathidasan. இதற்கு விடை ஆப்ஷன் ஏ பாரதியார் என்பதே சரியான விடை. 13வது வினா, பொருத்துக. இடதுபுறத்திலே அழகின் சிரிப்பு, தண்ணீர் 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 தேசம், மழைக்காலமும் குயிலோசையும் என்றும் வலதுபுறத்திலே ஆசிரியர்களாக வைரமுத்து, மா கிருஷ்ணன், பாரதிதாசன், கோமல் சுவாமிநாதன் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு சரியாக பொருந்திய விடை ஏவா, பியா, சியா, டியா? பார்வை திறன் குறைபாடு உள்ள மாற்றுத்திறனாளிகள் உங்கள் அருகில் இருக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் இந்த விடைகளுக்கான உதவியை நீங்க கோரலாம்.
சரி, 13வது வினாவிற்கு விடை ஆப்ஷன் பி 3 4 1 2 என்பது சரியான விடை. 14வது வினா, மங்காத தனர் பிளம்பே மாணிக்க குன்றே தீர்ந்த தங்கத்தின் தட்டே வானத்தகளிர் பெருவிளக்கே என்று பாடியவர் யார்? மங்காத தளர் பிளம்பே மாணிக்க குன்றே தீர்ந்த தங்கத்தின் தட்டே வானத்தகலியிர் பெருவிளக்கே என்று பாடியவர் யார்? A Bharathiyar, B Bharathidasan, C Vanidasan, D Kavimani. 14வது வினா உங்கள் திரையில. மங்காத தணற் பிளம்பே மாணிக்க குன்றே தீர்ந்த தங்கத்தின் தட்டே வானத்தகலியிர் பெருவிளக்கே என்று பாடியவர் ஆப்ஷன் டி கவிமணி என்பது மிகச்சரியான விடை. வாழ்த்துக்கள் வர்ஷா, மீண்டும் ஃபார்முக்கு வந்து விட்டீர்கள் என்று நினைக்கிறேன் வர்ஷா. 15வது வினா, பொருத்துக. இடதுபுறத்திலே முகத்தல், அகலம், அலைத்தல், மலர் என்றும் வலதுபுறத்திலே வி, வா, யா, மோ என்று இருக்கிறது. சரியாக பொருந்திய விடை எது? ஏவா, பியா, சியா, டியா? இதற்கு ஆப்ஷன் சி 4 3 2 1 என்பது சரியான விடை. 16வது வினா, தமிழின் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுபவை. இந்த வினா மீண்டும் மீண்டும் பார்த்த வினா. ஏ சிலப்பதிகாரமும் மணிமேகலையும், பி நாலடியாரும் திருக்குறளும், சி வளையாபதியும் குண்டலகேசியும், டி வளையாபதியும் குண்டலகேசியும் மீண்டும் மீண்டும் வந்திருக்கிறது. சரி, பரவாயில்லை. இதற்கு விடை பார்த்த உடனே குறிப்பிட்டு விடலாம். ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இல்லையா? Option A. 17வது வினா, இடைப்படு மலையோ காடோ இல்லமோ பொய்கை ஆறோ அடங்கனின் ஒளி அளவா அமைந்தனை பரிதி வாலி என்ற பாடல் அடிகளுடன் தொடர்புடையவர் யார்? A Kavimani, B Bharathiyar, C Vanidasan, D Bharathidasan. Exclusive வினா, இதுவரை பார்க்காத வினா என்று கருதுகிறேன். எங்குமே இந்த வினாவை நீங்கள் பார்த்திருக்க மாட்டீர்கள் என்று நம்புகிறேன். 17வது வினா உங்கள் திரையில. இடைப்படு மலையோ காடோ இல்லமோ பொய்கை ஆறோ அடங்கனின் ஒளி அளவா அமைந்தனை பரிதி வாலி. இதற்கு ஆப்ஷன் டி பாரதிதாசன் என்பது சரியான விடை. வாணிதாசன் அல்ல, பாரதிதாசன். 18வது வினா, பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோ என்று பாடியவர் யார்? A Bharathidasan, B Bharathiyar, C Kannadasan, D Kavimani.
பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோ? பாரதிதாசன். 19வது வினா, மங்கையார் மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்தல் வேண்டுமம்மா என்று பாடியவர் யார்? மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்று பாடியவர் யார்? A Bharathiyar, B Kavimani, C Bharathidasan, D Suratha. இதற்கு ஆப்ஷன் பி கவிமணி என்பது சரியான விடை. 20வது வினா, பாவை நூல்களில் காலத்தால் முற்பட்டதாக கருதப்படும் நூல் எது? A Thaippavai, B Thiruppavai, C Thiruvempavai, D Kaviyappavai. இதற்கு ஆப்ஷன் பி திருப்பாவை என்பது மிகச்சரியான விடை. 21வது வினா, திருமங்கை ஆழ்வார் சொல்லணியில் அமைத்து பாடிய நூல் எது? A Thirukurunthandakam, B Thiruvelukkootrirukkai, C Thirunedunthandakam, D Thiruvandhadhi. இதற்கு ஆப்ஷன் பி திருவெழுக்கூற்றிருக்கை. திருவெழுக்கூற்றிருக்கை ஆப்ஷன் பி சரியான விடை. 22வது வினா, ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்கவென துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞன் ஆவான் என்று பாடியவர் யார்? A Bharathidasan, B Kannadasan, C Mudiyarasan, D Bharathiyar. இதற்கு ஆப்ஷன் சி முடியரசன் என்பது சரியான விடை. 23வது வினா, பெயர் சொல்லின் இறுதியில் வந்து அதன் பொருளை வேறுபடுத்தி காட்டுவன. ஏ உவம உருபுகள், பி வேற்றுமை உருபு, சி பெயரெச்சம், டி வினையெச்சம். இதற்கு ஆப்ஷன் பி வேற்றுமை உருபு என்பது சரியான விடை. 24வது வினா, குவிமொழியும் திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்தது என்று அறிவித்தவர் யார்? A Fitzgerald, B Caldwell, C Jules Black, D Emeneau. 24வது வினாவிற்கு விடை என்ன? குவிமொழியும் திராவிட குடும்பத்தை சேர்ந்தது என்று அறிவித்தவர் யார்? இதற்கு சரியான விடை பிட்ஜெரால்டு, ஆப்ஷன் ஏ. 25வது வினா, கல்வியில் ஊங்கில்லை சிற்றுயிர்க்கு உற்ற துணை என்ற கல்வியின் மேன்மையை சுட்டியவர் யார்? கல்வியின் ஊங்கில்லை சிற்றுயிர்க்கு உற்ற துணை என்று கல்வியின் மேன்மையை சுட்டியவர் யார்? A Avvai, B Kumaraguruparar, C Kapilar, D Thiruvalluvar.
இதற்கு ஆப்ஷன் பி குமரகுருபரர் என்பதே சரியான விடை. 26வது வினா, திரிபு அடையாத பெயராக வரும் வேற்றுமை. ஏ எழுவாய் வேற்றுமை, பி மூன்றாம் வேற்றுமை, சி எட்டாம் வேற்றுமை, டி விழி வேற்றுமை. இதற்கு ஆப்ஷன் ஏ எழுவாய் வேற்றுமை என்பது சரியான விடை. 27வது வினா, தமிழில் கலந்துள்ள பிற மொழி சொற்களின் மொழியோடு தொடர்புபடுத்த வேண்டும். இடதுபுறத்திலே கில்லாடி, வெள்ளம், பீங்கான், வசூல் என்றும் வலதுபுறத்திலே சீனம், மராத்தி, அரபி, மலையாளம் என்று இருக்கிறது. சரியாக பொருத்துங்கள் பார்ப்போம். தமிழில் கலந்துள்ள பிற மொழி சொற்கள் எந்த மொழியை சார்ந்தது? இந்த வினா சற்று சிந்தித்து விடையளியுங்கள். மிக மிக முக்கியமான வினா. 27வது வினா சற்று சிந்தித்தாலே விடை அளித்து விடலாம். 27வது வினாவிற்கு ஆப்ஷன் பி சரியான விடை. 2 4 1 3. கில்லாடி மராத்தி, வெள்ளம் மலையாளம், பீங்கான் சீனம், வசூல் அரபி. ஆப்ஷன் பி சரியான விடை. 28வது வினா, வாய்க்கால் மீன்கள் என்ற நூலின் ஆசிரியர். மீண்டும் மீண்டும் நாம் பார்க்கக்கூடிய ஒரு வினா. A Bharathidasan, B Ve Iraianbu, C Vairamuthu, D Komal Swaminathan. இதற்கு ஆப்ஷன் பி வே இறையன்பு என்பதே சரியான விடை. 29வது வினா, தவறான சொற்றொடரை நீக்குக. ஏ உடற்கல்வி பெற்று உடம்பை வளர்ப்போம், பி வா கடவுளே நீ வாருமே, சி நாம் பிற மொழியில் உள்ள நூல்களை நன்கு கற்க வேண்டும், டி தமிழர்கள் அறிந்தவர் வாழ்வின் இலக்கணம். இதில் தவறான சொற்றொடர் எது? இதற்கு ஆப்ஷன் டி தமிழர்கள் அறிந்தவர் வாழ்வின் இலக்கணம் என்பது தவறான சொற்றொடர். சரி, இன்றைய தேர்வினுடைய இந்த தேர்வினுடைய இறுதி வினா உங்கள் திரையிலே 30வது வினா. பட்டியல் 1 2 பொருத்த வேண்டும். இடதுபுறத்திலே மலவன், மல்லன், மழுங்குதல், மல்குதல் என்றும் வலதுபுறத்திலே இளைஞன், வீரன், குறைதல், கெடுதல் என்று இருக்கிறது. சரியாக பொருத்துங்கள் பார்ப்போம். ஏவா, பியா, சியா, டியா.
நீ வரக்கூடிய நாட்களிலே நீங்கள் நமது டெலிகிராம் சேனலோடு இணைந்திருங்கள். எப்பொழுது நேரலை என்பது டெலிகிராம் சேனலிலே உங்களுக்கு அப்டேட் செய்யப்படும். அதே போல நீங்கள் சந்தேகம் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கான சரியான விடை அந்த டெலிகிராமிலும் உங்களுக்கு வழங்கப்படும். ஏற்கனவே வருஷா நீங்கள் சென்ற தேர்விலே நீங்கள் அந்த சந்தேகத்தை எழுப்பியிருந்தீர்கள். உங்கள் சந்தேகத்திற்கான நீங்கள் கூறியது சரியான விடைதான். நான் தான் அவசரத்தில் தவறாக விடையை வழங்கிவிட்டேன். அதற்கான சரியான விடை டெலிகிராம் சேனலிலே அப்டேட் செய்யப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் வர்ஷா. சரி, இந்த வினாவிற்கான விடை என்ன? இறுதி வினா உங்கள் திரையில. மலவன், மல்லன், மழுங்குதல், மல்குதல். 2, 1, 4, 3 என்று வர்ஷா குறிப்பிட்டிருக்கிறார். வர்ஷா குறிப்பிட்டு விட்டால் அதான் விடையாக இருக்க முடியும். எனவே ஆப்ஷன் ஏ 2, 1, 4, 3 என்பதே சரியான விடை. மலவன் வீரன், மல்லன் இளைஞன், மழுங்குதல் கெடுதல், மல்குதல் குறைதல். ஆப்ஷன் ஏ மிகச் சரியான விடை. சரி, இந்த தேர்வு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த தேர்விலிருந்து விடைபெற்றுச் செல்கிறேன். நீங்கள் நமது டெலிகிராம் சேனலிலும் இணைந்து கொள்ளுங்கள். இனி வரக்கூடிய நாட்களில் எப்பொழுது வேண்டுமானாலும் நேரலை தேர்வு இருக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது CBSE king Tamil YouTube channel. இது சாதனையாளருக்கான தளம், சாதிக்க துடிப்போருக்கான தளம். உலகமெல்லாம் ஒத்தபடி மழை பெய்யட்டும், உழவரெல்லாம் ஓப்புடனே தானியத்தை பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், உலகமெங்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறப்பணியில் சிறக்கட்டும் என்று சொல்லி இந்த நேரிலிருந்து விடைபெற்று செல்லும் நான் விருதுநகர் சீனிவாசன். நன்றி, வணக்கம்.